இறந்து போனவங்க கிட்ட பேச முடியுமா அப்படின்ட்டு யோசிச்சோன்னா, அட அதெல்லாம் வெறும் கட்டுக்கதைப்பா, நாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத வரைக்கும் எதுவுமே நம்ப முடியாது அப்படின்ற மனநிலையில தான் நிறைய பேர் இருப்போம். ஆனா இந்த வீடியோல நம்ம பார்க்க போற ஒரு குரூப் ஆஃப் காலேஜ் பசங்க ஒரு கையை பிடிச்சி டாக் டு மீன்னு சொன்னா இறந்து போன ஆத்மாக்கள் கிட்ட எல்லாம் பேச முடியும்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்ட்டு தெரிஞ்சுக்கணும்ட்டு ஒரு கியூரியாசிட்டியால அந்த பசங்க கிட்ட போய் இந்த பொண்ணு நான் ட்ரை பண்ணி பாக்குறேன்ட்டு அந்த கையை பிடிச்சி டாக் டு மீன்னு சொல்றாங்க. சொன்ன அடுத்த செகண்டே அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள ஏதோ ஒரு ஆத்மா புகுந்து வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணோட லைஃப்ல என்ன நடந்துச்சுன்றதை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி welcome to Aman voice over. நான் உங்கள் அமான். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த கதைக்குள்ள போய் அந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சுன்ட்டு பார்ப்போம். இந்த கதை வந்து ஆஸ்திரேலியால நடக்குது. அப்போ ஒரு செட் ஆஃப் காலேஜ் பசங்க நைட்டு பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கோலுன்ற ஒருத்தன் பரபரப்பா அந்த பார்ட்டிக்குள்ள வந்துட்டு என்னோட தம்பி டக்கெட்டை பாத்தீங்களாடான்ட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டுன்னு இருக்காரு. அங்க இருக்கிறவனுங்களாம் என்னடா இவன் பக்கெட்டை பாத்ரூம் திட்டாம வெளியே கூவினுக்கிறான்னு கலாய்க்கிறாங்க. அதை கேக்குறவன் ஹே பக்கெட் இல்லடா என்னோட தம்பி டக்கெட்டுன்றான். டக்கெட்டா அவன் அந்த ரூம்ல போயிட்டு ரொம்ப நேரமா வெளியே வரலன்னு ஒருத்தன் சொல்ல உடனே இவர் அந்த ரூமை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்க டக்கெட்டும் சட்டை இல்லாம உடம்புல காயங்களோட உட்காந்துட்டு இருக்கான். உள்ள போற கோல டே தம்பி என்னடா ஆச்சு உனக்கு, வா வீட்டுக்கு போலாம்ட்டு கூட்டிட்டு வராரு. வெளியே வந்து அங்க இருக்கிறவனுங்க எல்லாம் போன் எடுத்து டக்கெட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து செம்ம கடுப்பான டக்கெட்டோட அண்ணா மரியாதையா எல்லாரும் ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணுங்கடான்ட்டு சொல்லிட்டு இருக்க சமயத்துல டக்கெட் அங்க இருக்கிற ஒரு கத்தி எடுத்து அவனோட அண்ணனை குத்திடுறான். அவனோட அண்ணனை குத்துனது மட்டும் இல்லாம கொஞ்சம் வெளியே வந்து அவனோட தலையில அவனே குத்தி செத்துடுறான். கட் பண்ணா 17 வயசான மியான்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அன்னைக்கு அவங்களோட அம்மா இறந்த 2வது வருஷம். அவங்களோட மெமோரியல் டேல அவங்கள நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட உட்காந்துருக்கா. அவங்க போனதுக்கு அப்புறம் மியா அவளோட அப்பா கிட்ட அதிகமா பேசுறதே நிப்பாட்டிட்டா. Because அவங்க அம்மாவோட இறப்புக்கு அவரும் ஒரு காரணம்ட்டு நினைக்கிறா. மியாவோட அப்பா பேரு மேக்ஸ். அவர் என்னமோ மியா கிட்ட பாசமா தான் இருப்பாரு. ஆனா மியா அவரை விட்டு விலகியே இருப்பா. எந்த அளவுக்குன்னா முக்காவாசி நேரம் அவளோட வீட்டுல இருக்கவே மாட்டா, அவளோட ஃப்ரெண்டோட வீட்டுல தான் இருப்பா. அந்த மாதிரி அன்னைக்கு மியா அவங்களோட அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றதால நைட் அவங்க ஃப்ரெண்டோட வீட்டுல போய் தங்கலாம்ட்டு ஃப்ரெண்டோட தம்பியை டியூஷன்ல இருந்து கூட்டிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா கார்ல பாட்டு கேட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ரெண்டு பேரும் ரோட்ல எதையோ பார்த்து பயந்து காரை நிப்பாட்டுறாங்க. மியாவும் ரயிலி நீ கார்லயே இரு, நான் போய் பாக்குறேன்ட்டு காரை விட்டு இறங்கி வந்து பார்த்தா ஒரு கங்காரு நடு ரோட்ல அடிபட்டு துடி துடிச்சிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியாவோட தேசிய விலங்கான கங்காரு இந்த மாதிரி ரோட்ல அப்பப்போ அடிபட்டு கிடக்குமா. கார்ல இருந்து வெளியே வந்த ரயிலி அந்த கங்காருவை பார்த்து அக்கா அது ரொம்ப நேரம் கஷ்டப்பட வைக்க வேணாம், நாமளே அதை கார்ல ஏத்தி சீக்கிரமா கொன்னுடலாம்னு சொல்றான். இந்த சீனை இந்த ரோடு இப்ப ரயிலி சொன்னது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது கிளைமேக்ஸ்ல முக்கியமான ஒரு கனெக்ஷன் இருக்கு. சரி ரயிலி சொல்ற மாதிரி கார்ல ஏத்தி கொன்னுடலாம்ட்டு மியா ட்ரை பண்ணா மியானால முடியல. Because அவங்க அவ்வளோ சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சனா இருக்காங்க. காரை ரிவர்ஸ்ல எடுத்து அந்த கங்காருவை ஏத்தாமலே கிராஸ் பண்ணி வந்துடுறாங்க. அப்ப ரைலியோ, அக்கா என்னக்கா பண்ற நீ, அது வேதனையில துடிச்சிட்டு இருக்குது உனக்கு தெரியலையான்றான். அதுக்கு மியா, ரைலி உன்னோட வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நீ எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோ, எக்காரணத்தை கொண்டும் இந்த உலகத்துல இருந்து ஒரு உயிர் பிரியறதுக்கான ரீசனா நாம இருந்துடக்கூடாது. நீயும் பெரிய பையனா ஆயிட்ட பிறகு உன்னால எந்த உயிருக்கும் ஆபத்து வராத மாதிரி நடந்துக்கணும்ட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணி வீட்டுக்கு வராங்க. வீட்டுல ரைலியோட சொந்த அக்காவான ஜேடை காட்டுறாங்க. அவங்க ரொம்ப பிஸியா அவங்க ஆளோட டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மியா ஜேடோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்க அடிக்கடி இவங்க வீட்டுல தங்குறதால ரைலி மியாவை அவனோட இன்னொரு அக்கான்ற மாதிரியே தான் பார்ப்பான். அப்ப மியா வீட்டுக்குள்ள வந்துட்டோன்னு ஜேடை போட்டு தலகாணியால அடிச்சு, ஏண்டி உன்னோட தம்பிய கூட கூப்பிட்டு போவாம உன் ஆளோட டெக்ஸ்ட் பண்ணின்னு இருக்கியா நீ? சரி அதை விட ரயிலிய கூட்டிட்டு வீட்டுக்கு வரும்போது ரோட்ல உயிருக்கு போராடிட்டு இருக்க ஒரு கங்காருவை பார்த்தேன் ஜேடுன்றாங்க. என் மைண்டுக்குள்ள அந்த கங்காரு ஓடிட்டே இருக்கு ஜேடு. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம காலேஜ்ல ஒரு குரூப் பேய் கூட பேசுறதா சொல்லி ஒவ்வொரு நைட்டும் வேற வேற கிளாஸ் பசங்களை கூப்பிட்டு வீடியோஸா எடுத்து போட்டுட்டு இருக்காங்களே, நாம வேணா இன்னைக்கு நைட் அங்க போலாமான்றாங்க. அதை கேக்குற ஜேடோ, ஹே மியா அவங்க லைக்ஸுக்காக ஏதோ எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்கடி, அதெல்லாம் நீ நம்புறியான்றாங்க. எனக்கும் அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லடி, இருந்தாலும் இன்னைக்கு அம்மாவோட ஞாபகமா இருக்கு, வழியில வேற அந்த கங்காருவை பார்த்தேன், சோ அங்க போனா மைண்ட் டைவர்ட் ஆகும் இல்லையா, அதனாலதான் கேக்குறேன்ட்டு ஜேடை கன்வின்ஸ் பண்ணி அங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. வழியில ரயிலையும் என்னையும் கூட்டிட்டு போங்கன்ட்டு அடம் பிடிச்சி கூடவே வந்துடுறான். அம்மா கிட்ட மாட்டினா நான் உன்னை காப்பாத்த மாட்டேன்ப்பான்ட்டு ஜேடும் வேற வழி இல்லாம அவனையும் கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா ஜேடோட ஆளு டேனியல் ஆல்ரெடி அங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டேனியல் வந்து மியாவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டும் கூட. அப்போ டேனியல், ஹே என்னப்பா ரயிலைய கூட்டிட்டு வந்திருக்கீங்க, நாம இங்க என்ன பண்ண போறோம்ட்டு தெரியும்ல, அவன் பார்த்து பயந்துட கீந்துட போறான்றான். அதுக்கு மியாவோ அசால்ட்டா ஹே விட்ரா பாத்துக்கலாம்ன்றாங்க. அந்த சமயத்துல இறந்து போனவங்க கிட்ட பேசுறதுக்கான ரிச்சுவலை பண்றதுக்காக எல்லாரும் தயாரா இருக்கீங்களான்ட்டு ராஸ் அண்ட் ஹேலின்ற ரெண்டு பேர் கேக்குறாங்க. Because அவங்க தான் இந்த ஈவெண்ட்டையே ஆர்கனைஸ் பண்றாங்க. அதுக்கு மத்த பசங்களாம் அட அதுக்கு தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா ஆரம்பிங்கன்னு சொல்ல ராஸ் துண்டா தனியா இருக்க ஒரு கையை எடுத்து டேபிள் மேல வச்சு அப்ப யார் முதல்ல பேய்கிட்ட பேசுறதுக்கு வாலண்டியரா வரீங்கன்ட்டு கேக்குறான். ஹேலியும் பயந்தாங்கோலியா இருக்கிறவங்களாம் யாரும் வந்துடாதீங்கப்பான்னு சொல்ல மியா நான் வேணா ட்ரை பண்ணட்டுமான்றா. அதை கேக்குற ராஸ் டான்ஸ் ஆடிட்டு இன்னைக்கு நம்மளோட தைரியமான பார்ட்டிசிபென்ட் மியாந்தான்னு சொல்லி மியாவை ஒரு சேர்ல உட்கார வச்சு எழுந்து வராத அளவுக்கு டைட்டா ஒரு பெல்ட்டால கட்டிடுறாங்க. மத்த பசங்கெல்லாம் மொபைல்ல வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்காக தயாராகிறாங்க. இதையெல்லாம் பாக்குற ரயிலியோ என்ன கேம் விளையாட போறாங்கன்ட்டு தெரியலையேன்ட்டு ஆர்வமா பாத்துட்டு இருக்கான். அப்ப ஹேலி டேபிள்ல ஒரு கேண்டிலை ஏத்தி இந்த வெளிச்சத்தை நோக்கி தான் இறந்த ஆத்மாக்கள் வரும்ன்ட்டு மியாக்கு முன்னாடி அந்த துண்டா இருக்கிற கையை எடுத்து வச்சு நீ ரெடியான்ட்டு கேக்குறாங்க. மியாவும் நான் தயாரா இருக்கேன்ட்டு சொல்ல ஹேலி உன்னோட கையால அந்த கையை ஹேண்ட் ஷேக் பண்ற மாதிரி புடிச்சு டாக் டு மீன்னு சொல்லுன்னு சொல்றாங்க.
மியாவும் அதே மாதிரி அந்த கையை பிடிச்சி டாக் டு மீன்னு சொன்னா அவங்க கண்ணு முன்னாடி ஒரு இறந்து போன ஆத்மா தெரியுது. பயத்துல மியா டக்குன்னு கையை எடுத்துடுறாங்க. அதை பாக்குற ஜேட், ஹே மியா நீயும் நடிக்கிறியா அப்படின்ட்டு கேட்க, இல்ல ஜேட் நிஜமாலே இப்ப நான் இங்க யாரையோ பார்த்தேன்ட்டு சொல்ல, ஹேலி ஜேட் அவசரப்படாத, இன்னும் நாம அடுத்த ஸ்டெப்பே போலன்ட்டு மியாவை திரும்பி அந்த கையை பிடிக்க சொல்லி இன்னொரு தடவை டாக் டு மீன்னு சொல்ல சொல்றாங்க. அப்ப வேற ஒரு ஆத்மா மியாக்கு தெரியுது. இந்த ஆத்மா பாக்குறதுக்கே செம கொடூரமா இருக்கு. இருந்தாலும் மியா பயப்படாம கையை பிடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ ராஸ் மியா கிட்ட அடுத்து அந்த ஆத்மா நம்ம கிட்ட பேசணும்னா அது நம்ம உடம்புக்குள்ள வர்றதுக்கு நாம அனுமதி தரணும்னு மியாவை I let you என்னன்னு சொல்லுன்றாரு. மியாவும் I let you என்னன்னு சொன்ன உடனே அடுத்த செகண்டே அந்த ஆத்மா மியாவோட உடம்புக்குள்ள ஏறிடுச்சு. அப்ப அந்த ஆத்மா ரைலியை பார்த்து உன்னை எங்க எல்லாருக்கும் பிடிச்சிடுச்சு, நாங்களே உன்னை முழுசா எடுத்துக்க ஆசைப்படுறோம்ட்டு ரைலியை பயன்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கு. அப்ப ஹேலியும் ராஸும் கைஸ் 90 செகண்ட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அலர்ட் பண்ணுங்க, 90 செகண்ட்ஸ் தாண்டிடுச்சுன்னா அந்த ஆத்மா நிரந்தரமா புகுந்த உடம்புக்குள்ளேயே இருக்க ட்ரை பண்ணும்னு சொல்றாங்க. பட் ஆனா ஆல்ரெடி 90 செகண்ட்ஸ் தாண்டிடுச்சு. இப்ப அந்த கனெக்ஷனை பிரேக் பண்ணணும்னா மியா பிடிச்சிட்டு இருக்க கையை தனியா எடுத்து கேண்டில் ஆஃப் பண்ணணும். எப்படியோ ஒரு வழியா அந்த கையை பிடுங்கி கேண்டில் ஆஃப் பண்ணிட்டாங்க. பட் ஆனா எக்ஸ்ட்ரா 30 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. கட் பண்ண வீட்டுக்கு வந்துட்டோன்னே மியா தூங்காம அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ரைலி அவனோட ரூம்ல இருந்து மியா கிட்ட வந்து இன்னைக்கு எனக்கு தனியா தூங்க பயமா இருக்கு, நான் உங்க கூடவே தூங்கிக்குவான்னு கேட்டு மியா கூடவே தூங்கிடுறான். அப்போ ரைலி தூங்குறதுக்கு முன்னாடி பேய் உனக்குள்ள வரும்போது எப்படி இருந்துச்சுக்கான்ட்டு கேக்குறான். அது ஒரு மாதிரி டிஃபரெண்டா நல்லா இருந்துச்சுடா, சாரி உன்னதான் ரொம்ப பயன்படுத்திட்டேன் போல, உன்னை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்களே உன்னை நிரந்தரமா வச்சுக்கிட்டோமா அப்படின்ட்டு அந்த பேய் வாய்ஸ்லயே பேசுற மாதிரி ரயிலியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. கட் பண்ண அடுத்த நாள் காலேஜ்ல ஜேடும் மியாவும் ஹேலி கிட்ட டேனியலும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும்ன்றான். சோ இன்னைக்கு நைட் எங்களோட வீட்டுக்கு வாங்கன்ட்டு ஹேலி கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி ஹேலியும் ராசும் அன்னைக்கு நைட்டு ஜேடோட வீட்டுக்கு வராங்க. அப்போ ஜேடு ஹேலி கிட்ட இங்க பாரு ஹேலி, என்னோட அம்மா இன்னும் 2-3 மணி நேரத்துல வேலையில இருந்து வந்துருவாங்க, அப்போ எதுக்கு இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், டேனியல் டக்குன்னு உட்காடுறான்ட்டு அந்த கையை எடுத்து டேனியல் முன்னாடி வைக்கிறாங்க. அப்போ ராஸ் டேனியல் உனக்கு அடுத்து என்ன பண்ணும்ட்டு தெரியும் இல்லைன்னு கேட்க டேனியலும் தெரியும்ட்டு டாக் டு மீன்னு சொல்லி அவன் பாக்குற ஆத்மாவை அவன் உடம்புக்குள்ள I let you என்னன்னு சொல்லி அனுமதிச்சிடுறான். அவன் உடம்புக்குள்ள வந்த ஆத்மாவோ வாழ்ந்த காலத்துல பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு பெண் ஆத்மா போல. ஏன்னா அந்த ஆத்மா ஜேடோட டாகை கூப்பிட்டு லிப் டு லிப் ஆச்சுன்னு இருக்கு. அதை பாக்குற மத்த பசங்களாம் ச்சே அருவருப்பா இருக்கே, வாழ்ற காலத்திலேயே எல்லாத்தையும் கரெக்டா அனுபவிச்சிடணும் போலன்ட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 90 செகண்ட்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடி கேண்டில் அணைச்சு அந்த கையை பிடிச்சி இழுத்துறாங்க. சரி அடுத்த 90 செகண்ட்ஸ்க்கு யார் வரான்ட்டு அந்த டாக் ரூமுக்கு வெளியே அனுப்பிச்சு இவங்க எல்லாரும் மாத்தி மாத்தி ஒவ்வொரு ஆத்மாவா அவங்க உடம்புக்குள்ள விட்டு விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ ரைலி அம்மா வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, நானும் இந்த விளையாட்டை ஒரு தடவை விளையாடுறேன்னு கேக்குறான். அதை கேக்குற ஜெடோ என்னது விளையாட்டா, ஒழுங்கு மரியாதையா போய் உக்காந்துரு, ஏதாச்சும் ஆச்சுன்னா அம்மா கிட்ட என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு ரைலி அந்த ரிச்சுவல் பண்றதுக்கு அலோ பண்ணாம ரூமுக்குள்ள கோவமா போயிடுறாங்க. அப்போ ரைலி மியா கிட்ட போய் அவ கிடக்குறாக்கா, நீ ஓகே சொல்லுக்கா ப்ளீஸ் ப்ளீஸ், நானும் ஒரு தடவை பண்ணிக்கிறேன்னுட்டு கேக்குறான். சரி பயப்புல இவ்வளவு கெஞ்சிறானேன்ட்டு மியா ராஸ் கிட்ட 50 செகண்ட்ஸ்ல கனெக்ஷனை பிரேக் பண்ணிடலாமன்ட்டு மியா ரைலி அந்த ரிச்சுவல் பண்றதுக்காக அலோ பண்ணிடுறாங்க. உடனே ராசும் ஹேலியும் ரைலிய ஒரு சேர்ல உட்கார வச்சு டைட்டா கட்டி கேண்டில் ஏத்தி அந்த கையை ரைலி கிட்ட கொடுத்து டாக் டு மீன்னு சொல்லுன்னு சொல்றாங்க. அவன் பாக்குற ஆத்மாவை லெட்டியும் என்னன்னு சொல்லி அவனுக்குள்ள வரதுக்கும் அனுமதி கொடுத்துட்றான். இப்போதான் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. ரைலிக்குள்ள வந்த ஆத்மா வேற யாரும் இல்ல, மியாவோட அம்மா. அப்ப அவங்க மியா கிட்ட நான் உன்னை வேணும்ட்டே விட்டு போலாமா, என்னோட மரணத்துக்கு காரணம் உன்னோட அப்பா தான்ட்டு இன்டைரக்டா சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா அவங்க இறந்த ரீசன் வந்து மெடிசன் ஓவர் டோஸால தான். அந்த நேரத்துல மியா நிஜமாலே அவங்க அம்மா கிட்ட பேசுற மாதிரி ஃபீல் பண்ணி 50 செகண்ட்ஸ் தாண்டியும் கனெக்ஷனை பிரேக் பண்ணாம பேசிட்டே இருக்காங்க. அப்போ ஹேலி ஏ மியா 90 செகண்ட்ஸ் முடியறதுக்கே இன்னும் 10 செகண்ட்ஸ் தாண்டி இருக்கு, ஸ்டாப் பண்ணிடலாம்ன்றாங்க. ஆனா மியாவோ கைஸ் என்ன என்னோட அம்மா கிட்ட நிம்மதியா பேச விடுங்கன்ட்டு அந்த ஆத்மாவை ரயிலியோட உடம்புல 2 நிமிஷத்துக்கு மேல இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அப்போ ரைலி அவனோட முகத்தை டேபிள்ல போட்டு சுத்தியால அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்கான். அதை பாக்குற ராசு ஹேலி மியாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சத்தத்தை கேட்டு ரூம்ல இருந்து வெளியே வர ஜேட், கைஸ் இங்க என்ன நடக்குது, நான் ரைலியா அது பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான்டா ரூமுக்கு போனேன், ஏன்டா இப்படி பண்ணீங்கன்ட்டு ரைலியோட முகம் டேபிள்ல படுறதுக்கு முன்னாடி அவங்களோட கையை வச்சு தடுத்து கைஸ் ஹெல்ப் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கனெக்ஷனை பிரேக் பண்ணுங்கடா, எவ்வளவு நேரம் அது இவனோட உடம்புக்குள்ள இருக்குன்ட்டு பதறாங்க. அப்போ ராசும் ஹேலியும் மியா தான் ஜேட் 50 செகண்ட்ஸ்க்கு அலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு 2 நிமிஷத்துக்கு மேல ஆக்கிட்டான்றாங்க. உடனே ஸ்பாட்டுக்கு போலீஸ் வந்து என்கொயர் பண்ணி ரயிலே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாங்க. இந்த பசங்க போலீஸ் கிட்ட இந்த பேய் அந்த கையை பத்தி எல்லாம் எதுவும் சொல்லல. மியாக்கா ஒண்ணுமே புரியல. அவங்க அம்மா கிட்ட பேசுனது நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல ரயிலுக்கு இப்படி ஆயிடுச்சுன்ட்டு கஷ்டப்படுறதான்ட்டு தெரியாம குழப்பத்தோடவே வீட்டுக்கு போறாங்க. அடுத்த நாள் காலையில ரயிலிய பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஆனா ரயிலியோட அம்மா மியா கிட்ட அவனுக்கு என்னத்தை கொடுத்து தொலைச்ச, இப்படி இருக்கான், உன்னையும் என்னோட பொண்ணு மாதிரி தானே பார்த்த மியா, ஏன் இப்படி பண்ணன்ட்டு திட்டுறாங்க. Because police வீட்டுல பெரியவங்க இல்லாத சமயத்துல பசங்க போதை பொருளை யூஸ் பண்ணி இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த பசங்க போலீஸ் கிட்ட அந்த கையை பேய் கிட்ட பேச முடியுன்ற விஷயத்தெல்லாம் சொல்லல. அப்போ திடீர்னு ஒரு கண்ணாடியோட ரிஃப்ளெக்ஷன்ல மியாவோட அம்மா உருவம் தெரியுது. அந்த கண்ணாடி இருக்கிற ரூம் போய் பார்த்தா அது பாத்ரூம் அண்ட் அங்க யாருமே இல்ல. மியாக்கா இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. ஹாஸ்பிட்டல் வந்தா ரயிலியோட அம்மாவும் அவனுக்கு என்னத்தை கொடுத்துன்ட்டு கேக்குறாங்க. வீட்டுக்கு போனா மியாவோட அப்பாவும் அந்த சின்ன பையனுக்கு எதுக்குடி போதை பொருள்லாம் கொடுத்துன்ற மாதிரி நம்பிக்கை இல்லாம கேக்குறாரு. அதனால மியா அன்னைக்கு நைட்டு டேனியல் அவங்க கூட தங்குறதுக்காக கூப்பிடுறாங்க. ஏன்னா ஆத்மா கிட்ட பேசுற அந்த கையை எடுத்துட்டு வந்து திரும்பவும் அவங்க அம்மா கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க.
ஆனா டேனியலோ இல்ல மியா, நாம இனிமே அதை பண்ண தேவையில்ல, ரயிலுக்கு என்ன ஆச்சுன்ட்டு பார்த்தல, நீ எதுவும் யோசிக்காம தூங்க, எதுனாலும் காலையில பேசிக்கலாம்ட்டு தூங்குறாங்க. அப்ப ரயிலியோட கனவுல அவங்க அப்பா தான் அவங்க அம்மாவை கொன்ன மாதிரி ஒரு விஷுவல் வருது. உடனே ஏஞ்சி பார்த்தா ரூமுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. யாரான்னு பார்த்தா டேனியல் உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா போச்சு இல்லையா, அந்த ஆத்மா அது டேனியல் கிட்ட போய் அவனோட கால் விரல்களை சக் பண்ணிட்டு இருக்கு. அதை பாக்குற மியா டேனியல் எழுந்துருன்ட்டு கத்துறாங்க. டேனியலும் எழுந்து பார்த்தா நிஜத்துல மியா தான் அவனோட விரல்களை சக் பண்ணிட்டு இருக்காங்க. டேனியல் உடனே அலறி அடிச்சு எழுந்து, நிறுத்து மியா, என்ன பண்ணுகிற நீ, உனக்காக வந்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும்ட்டு கோச்சிக்கிட்டு அங்க இருந்து போயிடுறான். மியாவும் என்னை தனியா விட்டு போகாத டேனியல்ன்ட்டு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா டேனியலோ அதெல்லாம் கண்டுக்காம போயிட்டான். இப்போ மியாக்கு தனியா இருக்க பயமா இருக்கிறதால அந்த கையை பிடிச்சி அவங்க அம்மா ஆத்மா கிட்ட பேசி, என்னை எதுக்குமா தனியா விட்டுட்டு போன, என் கூட யாரும் இருக்க மாட்டேன்றாங்க, என்னை யாரும் நம்ப மாட்டேன்றாங்க, என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி அழுது பேசி அவங்க அம்மா ஆத்மா கூடவே பேசுற மாதிரி நினைச்சு கட்டி பிடிச்சி அன்னைக்கு நைட்டு தூங்குறாங்க. லைக் நிஜமால அவங்க அம்மா கூடவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. கட் பண்ண அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல்ல ரைலியை கிளீன் பண்றதுக்காக ஜேடும் அவனோட அம்மாவும் ஹாஸ்பிட்டல் வாஷ்ரூம்க்கு கூட்டிட்டு வந்து அவனை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ரைலி பேய் பிடிச்ச மாதிரி உக்காந்துருக்கான். ஆக்சுவலா பேய் தானே பிடிச்சிருக்கு. அந்த சமயத்துல ரைலி ஜேடோட கையை கடிச்சு சேர்ல இருந்து கீழே விழுந்து அவனோட தலையை செவுத்துல நல்லா பலமா அடிச்சு அவனோட ரத்தத்தை அவனே குடிச்சிட்டு இருக்கான். இதையெல்லாம் பாக்குற ஜேடோட அம்மா உடனே நர்ஸை கூப்பிட்டு ரைலிக்கு மயக்க மருந்து போட்டு பெட்ல படுக்க வச்சிடுறாங்க. கட் பண்ணா ரைலி இப்படி பண்ணதை ஜேட் மத்தவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்கிற ராஸ் டக்கெட்டும் இதே மாதிரி தான் அவனையும் செல்ஃப் ஹார்ம் பண்ணிட்டு இருந்தான்ட்டு சொல்றான். அப்போ டேனியல் டக்கெட்டா யார் அந்த டக்கெட்டுன்ட்டு கேட்கும்போது, ஹே அவன் கிட்ட இருந்து தாண்டா நான் அந்த கையே வாங்கினேன்ட்டு ராஸ் சொல்றான். இப்பதான் புரிய வருது கதையோட ஆரம்பத்துல டக்கெட்டுன்றவன் ஏன் அவனையே குத்தி செத்துட்டான்ட்டு. உடனே ராஸ் டக்கெட்டோட அண்ணாவுக்கு எதுவும் ஆகல, நாம அவர்கிட்ட போய் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்ட்டு கேட்டு பார்க்கலாம்ட்டு போறாங்க. அப்போ டக்கெட்டோட அண்ணாவோ, ஏன்டா சின்ன பையன் கிட்ட எல்லாம் அந்த கையை கொடுத்து ஆத்மாவை ஏவி விட்டுருக்கீங்களா, இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்க போறீங்கடா, அந்த கையை ஃபர்ஸ்ட் எரிச்சு தொலைங்கடான்ட்டு திட்டுறாரு. அப்போ டக்கெட்டோட அண்ணா ஒரு விஷயம் சொல்றான். அந்த ஆத்மா ஒருத்தரோட உடம்புக்குள்ள இருக்கும்போது அந்த மனுஷங்க இறந்துட்டாங்கன்னா அந்த மனுஷனோட ஆத்மாவை நிரந்தரமா நரகத்துக்கு எடுத்துட்டு போய் சித்திரவதை பண்ணுங்கன்ட்டு சொல்றான். என்னோட தம்பி இறந்ததுக்கு காரணம் அவன் ஒரு தடவை 90 செகண்ட்ஸ்க்கு மேல இருந்ததால அதுக்கப்புறம் அவன் அந்த கையை பிடிச்சி கனெக்ஷன்ல இல்லாத சமயத்திலயும் ஆத்மாக்களை பார்க்க முடியறதா சொன்னான். அது மட்டும் இல்லாம அந்த ஆத்மா ஒரு மனுஷங்களுக்குள்ள போனா அவங்கள பத்தி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள மாதிரி இமிட்டேட் கூட பண்ண முடியும்ட்டு டக்கெட் சொன்னதா சொல்லி சொல்றான். அப்ப மியா டக்கெட் அந்த கையோட கனெக்ஷன் இல்லாமலே ஆத்மாக்களை பார்க்க முடிஞ்சதா சொன்ன மாதிரி நானும் சில ஆத்மாக்களை கனெக்ஷன் இல்லாமலே பார்த்தேன். மேபி நான் ஃபர்ஸ்ட் டைம் 90 செகண்ட்ஸ்க்கு மேல போனதால எனக்கும் அப்படி நடக்குதுன்ட்டு நினைக்கிறேன். சரி இப்ப ரயிலியை எப்படி காப்பாத்துறதுன்ட்டு யோசிச்சா அவனோட கனெக்ஷன் 2 நிமிஷத்துக்கு மேல போனாலுமே அதை நாம ப்ராப்பரா க்ளோஸ் பண்ணல, கேண்டில் அணைக்காம விட்டுட்டோம். அதனால ரயிலியை லாஸ்டா ஒரு தடவை கனெக்ட் பண்ண வச்சு அந்த கனெக்ஷனை ப்ராப்பரா க்ளோஸ் பண்ணலாம்ன்ட்டு அந்த கையை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கே வராங்க.
அப்ப ரைலியோட உடம்புக்குள்ள ஆத்மாக்களை ஏவி விட்டா எந்த ஆத்மாக்களும் உள்ள போக மாட்டேங்குது. சரி ஓகே மியா நானே ட்ரை பண்றேன்ட்டு அவங்க டாக் டு மீன்னு சொல்லி ஒரு குழந்தை ஆத்மாவை பாக்குறாங்க. அந்த ஆத்மா கிட்ட ரைலியோட உடம்பு இங்க இருக்கு, ஆனா அவனோட ஆத்மா எங்க இல்ல, அவனோட ஆத்மா எங்க இருக்குன்ட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த குழந்தை ஆத்மா நீங்க ரைலியோட ஆத்மா எங்க இருக்குன்னு பாக்கணும்னா என்னோட உலகத்துக்குள்ள வரணும்ட்டு அந்த குழந்தை ஆத்மா ரைலிய பார்த்து I let யூன்னு சொல்லுது. அடுத்த செகண்டே மியா அந்த ஆத்மாக்களோட உலகத்துக்குள்ள போய் ரயிலோட ஆத்மா சித்திரவதை அனுப்பிச்சுட்டு இருக்கத பாக்குறாங்க. உடனே மியா கனெக்ஷனை பிரேக் பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ரயிலோட ஆத்மாவை நான் பார்த்தேன், அவனை போட்டு சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்ட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப ஜேட் போதும் மியா, டாக்டர்ஸே அவனை குணப்படுத்திடுவாங்க, நீ தயவு செய்து வீட்டுக்கு போன்ட்டு அனுப்பிச்சிடுறாங்க. வீட்டுல மியா மறுபடியும் அவங்களோட அம்மாவோட ஆத்மாவை பாக்குறாங்க. ரைலி உன்னோட உலகத்துல வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காமா, அவனுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தி கொடு, இங்க நான் அவனை நல்லபடியா பாத்துக்கிறேன்ட்டு சொல்றாங்க. அந்த சமயத்துல மியாவோட அப்பா அவளோட பேக்ல ஏதாவது போதை பொருள் வச்சிருக்காளான்ட்டு செக் பண்ணி பாக்குற சமயத்துல அந்த கைய பாத்துடுறாரு. மேல எங்க மியா கிட்ட அவங்களோட அம்மா ஆத்மாவோ ரைலி கஷ்டப்படுறத காட்டி அவனுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தி கொடுமான்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மியாவோட அப்பா திடீர்னு கதவு உடைச்சிட்டு உள்ள வர மாதிரி மியா ஃபீல் பண்றாங்க. ஆனா நிஜமால மியாவோட அப்பா இன்னும் அந்த கையை பார்த்துட்டு கீழே தான் இருக்காரு. ஆனா மேல மியாவோ இமேஜினரியா அவங்களோட அப்பா தான் அவங்க அம்மாவை கொன்ன மாதிரி மியாவையும் கொல்ல வந்திருக்காங்கன்ட்டு நினைச்சு உருவமே இல்லாத இடத்துல அவங்களோட அப்பா தான் அவங்கள அட்டாக் பண்ற மாதிரி நினைச்சு தரையில படுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நிஜமாலே மியாவோட அப்பா மேல வந்து என்னமா ஆச்சு கீழே விழுந்துட்டு இருக்கேன்ட்டு பக்கத்துல போய் பார்த்தா மியா பக்கத்துல இருக்கிற ஒரு கத்திரிக்கோல் எடுத்து இமேஜினரி அப்பாவை குத்துறதா நினைச்சு நிஜமான அப்பாவையே கழுத்துல குத்திடுறாங்க. உடனே மியா ஜேடுக்கு கால் பண்ணி ரயிலையை எப்படி காப்பாத்துறதுன்ட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன், சீக்கிரமா வீட்டுக்கு வான்ட்டு கூப்பிடுறாங்க. சரின்ட்டு ஜேடு மியா வீட்டுக்கு கிளம்புற சமயத்துல மியா ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல ரைலி பக்கத்துல தான் இருக்கா. அப்போ ரைலியோட அம்மா அங்க வந்து மியா கிட்ட சாரிமா, அப்ப நான் உன்னை கோவத்துல கத்திட்டேன், டாக்டர்ஸ் ரிப்போர்ட்ல தான் தெரிய வந்தது அவன் போதை பொருள் எதையும் கன்சியூம் பண்ணல, அவனே அவனாதான் செல்ஃப் ஹார்ம் பண்ணிருக்கான், நானே அதை ஒரு தடவை என் கண்ணால பார்த்தேன், என்ன மன்னிச்சிடு மியான்றாங்க. மியா அதுக்கெல்லாம் பெருசா எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணாம நான் ரைலி கூட கொஞ்ச நேரம் இருக்கவான்னு கேட்டு அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு மியா அவங்க அப்பாவை குத்துன கத்திரிக்கோலை எடுத்துட்டு ரைலியை குத்துறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா மியானால அதை செய்ய முடியல. ரைலியை பார்த்து கதறி அழுகுறாங்க. ஏன் மியா ரைலியை சாகடிக்க ட்ரை பண்றாங்கன்னா அவன் கொஞ்சம் கொஞ்சமா வேதனையை அனுபவிக்கிறதுக்கு மியாவோட அம்மா ஆத்மா சொன்ன மாதிரி ஒரே அடியா சாகடிச்சிடலாம்னு ட்ரை பண்றாங்க. கட் பண்ணா எங்க ஜேடு மியாவோட வீட்டுக்கு வந்து கீழே இருந்து கால் பண்றாங்க. ஆனா மியா கால் பிக் பண்ணாதால மேல போய் பார்த்தா மியாவோட அப்பா ரத்த வெள்ளத்தால துடிச்சிட்டு இருக்கத பார்த்து உடனே அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு உடனே ஜேடு அவங்க அம்மாக்கு கால் பண்ணி அம்மா மியா அங்க வந்தாலா அவகிட்ட பாதுகாப்பா இருங்க, இங்க அவளோட அப்பாவையே கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்காமான்ட்டு சொல்ற சமயத்துல இன்னாடி சொல்ற, இப்பதாண்டி நான் ரைலிய மியா கிட்ட தனியா விட்டு வந்தேன்ட்டு கத்துறாங்க. ஆனா ரைலியோ பெட்ல இல்ல. ஜேடோ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தா மியா ரைலிய ஒரு வீல் சேர்ல வச்சு ரோட்டுக்கு தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை பாக்குற ஜேட் உடனே மியாவை தடுக்கிறதுக்காக ஓடி வராங்க. இங்க மியாவோ ரைலியா அவங்க கையால கொலை பண்ண முடியாதால இங்க டிராபிக்ல அவனை தள்ளி விட்டுடலான்ட்டு ட்ரை பண்றாங்க. இப்பதான் ஒரு விஷயம் தெரிய வருது. ரைலியோட உடம்புக்குள்ள இருக்க ஆத்மாவும் மியாவோட உடம்புக்குள்ள முதல்ல வந்து ஆத்மாவும் சேர்ந்து மியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அப்ப மியாவோட அம்மா ஆத்மா, நீ கரெக்டான விஷயம் தான் பண்ற மியா, சீக்கிரமா பண்ணுன்ட்டு சொல்லுது. அப்பதான் மியாக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அவங்களோட அம்மா எப்பயுமே மியாவை மியான்னு கூப்பிட்டதே இல்லை, மீன் தான் கூப்பிடுவாங்க. சோ வேற ஒரு ஆத்மா மியாவோட அம்மா போல இமிட்டேட் பண்ணி ரைலியை அடையணுன்றதுக்காக மியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. ஃபைனலா இது எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ற மியா ரைலியை ரோட்ல தள்ளி விடுறதுக்கு பதிலா அவங்களே ரோட்ல விழுந்துடுறாங்க. ஆரம்பத்துல அந்த கங்காரு சீனா அந்த ரோடு மியா அண்ட் ரைலி சொன்னதை ஞாபகம் வச்சுக்கங்கன்ட்டு சொன்னேன்ல, கங்காரு துடிச்சிட்டு இருந்த அதே ரோட்ல தான் இப்ப மியா இருக்காங்க. உடம்புல நிறைய காயங்களோட எழுந்து வர மியா ரைலி பாதுகாப்பா ஜேடோட மடியில இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா ரைலி முழுமையா குணமடைஞ்சு ஜேட் கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் சிரிச்சு பேசிட்டு இருக்கான். மியாவோட அப்பாவும் காயங்கள்ல இருந்து குணமாகி ரைலி ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. அங்க தன்னோட அப்பாவை பாக்குற மியா, அப்பா என்கிட்ட பேசுங்க, நான் இவ்வளவு நாட்களா உங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருக்கேன், என்ன மன்னிச்சிடுங்கப்பா, என்கிட்ட பேசுங்கன்ட்டு அழுதுட்டே அவர் பின்னாடி ஓடி போறாங்க. மியா அவங்களோட அப்பா பக்கத்துல போக போக முன்னாடி இருக்கிற வெளிச்சங்கள்லாம் கம்மியாகி பின்னாடி ஏதோ சின்ன ஒளி தெரியுது. மியாக்கா ஒண்ணுமே புரியல, என்னடா இது கம்மியா வெளிச்சம் தெரியுதே, என்ன வெளிச்சம் அதுன்ட்டு அதை நோக்கி போனா அது ஒரு கேண்டில்ல இருந்து வர வெளிச்சம். பக்கத்துல போய் பார்த்தா இவங்க ஆத்மா கிட்ட பேசுறதுக்காகலாம் அந்த கையை யூஸ் பண்ணாங்க இல்லையா, இப்ப ஆத்மாக்கள் உலகத்துல இருந்து மியாவே ஒரு ஆத்மாவா அந்த கையை பிடிக்கிறாங்க. அண்ட் இப்பதான் மியா ரியலைஸே பண்றாங்க அவங்க இறந்துட்டாங்கன்ட்டு. ஆரம்பத்துல மியா சொன்னதுதான், எக்காரணத்தை கொண்டும் இந்த உலகத்துல ஒரு உயிர் பிரியறதுக்கான காரணமா நாம இருந்துடக்கூடாதுன்ட்டு நினைச்ச அவங்க கேரக்டர் தான் ரைலியை சாகடிக்காம அவனை காப்பாத்துறதுக்காக அவங்க உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி ரைலியை காப்பாத்திருக்காங்க. Because அவங்க உடம்புக்குள்ள 90 செகண்டுக்கு மேல வந்த ஆத்மாவும் ரைலியோட உடம்புக்குள்ள 2 நிமிஷத்துக்கு மேல இருந்த ஆத்மாவும் ரைலி வேணுன்றதுக்காக தான் மியாவோட அம்மா போல மியா கிட்ட இமிட்டேட் பண்ணி ரைலியை சாகடிக்கணுன்றதுக்காக மியாவை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. Because Riley செத்தா தானே அவனை முழுமையா அவங்க உலகத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். அதனாலதான் ரைலியை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக அவங்க உயிரையே செல்ஃப் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இறந்து போனவங்க கிட்ட பேசுறதுக்காக யூஸ் பண்ற அந்த கையை ஏதோ ஒரு நாட்டுல எவனோ ஒருத்தன் பயன்படுத்தி மியாவோட ஆத்மாவை வர வச்சு அவங்க கிட்டயே டாக் டு மீன்னு சொல்றான். அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. கதை புரிஞ்சுதா கைஸ்? லைட்டா குழப்புற மாதிரி இருக்குல்ல, ஆரம்பத்துல எனக்கும் அப்படிதான் இருந்தது. இன்னொரு முறை பாருங்க, புரிஞ்சிடும். I hope you guys like this video. இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாரர் ஸ்டோரிஸ் இல்லாம வேற ஸ்டோரிஸ் பார்க்கணும்னா like feel good stories or love stories இல்லைன்னா ஃபேண்டசி ஆர் சைஃபை, உங்களுக்கு பிடிச்ச ஜான்ரா எதுவோ நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல போய் அதை பாருங்க. I'll meet you on the next video. Until then, take care.